வணக்கம். திருவிளையாடல் திரைப்படம் பொன்விழா கொண்டாட்டத்தில் குதூகலமா கொண்டாடி இருக்காங்க. மதுரையில கொண்டாடி தீர்த்திருக்காங்க. நமக்கு என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, இன்னைக்கெல்லாம் ஒரு திரைப்படம் வந்தா ஒரு வாரத்துக்குள்ள படம் காணாம போகுது. ஒரு மாசத்துல அதுல நடிச்ச நடிகர்களே அப்படி ஒரு படத்துல நான் நடிச்சிருக்கேனா அப்படிங்கிற கேட்கிற இடத்துக்கு சினிமா வந்து சேர்ந்திருக்கு. ஆனா 60 வருஷம் கழிச்சு ஒரு திரைப்படத்தை ரசிகர்கள் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னா, இப்படி ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு என்ன காரணம், இது குறித்து தான் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். எனக்கு திருவிளையாடல் திரைப்படம் எப்படி அறிமுகம், நான் எப்படி பார்த்தேங்கிறத விட எப்படி கேட்டேன் அப்படின்னா, ஏன் கேட்டேன்னு சொல்றேன் அப்படின்னா, முன்னாடி எல்லாம் கோயில்களில் மார்கழி மாசத்துல தவறாம ஒளிச்சித்திரம் போடுவாங்க. அது என்னங்க ஒளிச்சித்திரம் அப்படின்னா, கேசட்ல ஒரு படத்தை பதிவு பண்ணி அதை அப்படியே ஆடியோவா நமக்கு வெளிவரும். அதுவும் ராத்திரியில் 9 மணிக்கு மேலேயோ இல்லை காலையில 4 மணிக்கோ கேட்ட அப்படின்னா முழுசா அந்த படம் மனசுல பதிஞ்சிரும். அந்த வகையில பல முறை இந்த திரைப்படத்துடைய ஒளிச்சித்திரத்தை கேட்ட பிறகுதான் நான் அதுக்கு பிறகு சினிமாவில் டென்ட் கொட்டைகள் நேரடியாக பார்த்தேன். பார்த்த பிறகு கண்கள் விரிஞ்சிச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த படம் நமக்கு கொடுத்த அந்த பிரம்மாண்டம் இருக்கும்ல, இந்த பிரம்மாண்டத்தை திரும்ப திரும்ப மறுபடியும் பார்க்க வச்சது இந்த திருவிளையாடல் திரைப்படம். சரி, இந்த திருவிளையாடல் திரைப்படத்துக்கு அப்படி என்ன சிறப்பு, யார் யாரெல்லாம் சிறப்பு அப்படின்னா, இதுல பங்கெடுத்த ஒவ்வொரு கலைஞர்களும் அவ்வளவு சிறப்பாக தேடி தேடி பண்ணியிருப்பாங்க. இதுல ஒரு 50% யார் அப்படின்னா கண்டிப்பா ஏபி நாகராஜனை சொல்லணும். அந்த அளவுக்கு ஏபி நாகராஜனுடைய திறமை இந்த படத்துல முழுசு முழுசா வெளிப்பட்டிருக்கும். சரி, இது கதை என்னங்க அப்படின்னா, பரஞ்சோதி முனிவர் எழுதின திருவிளையாடல் அந்த புராணத்திலிருந்து எடுத்திருப்பாரு. எல்லாத்தையும் எடுத்திருப்பாரா அப்படின்னா, எல்லா கதைகளையும் எடுத்திருந்தார் அப்படின்னா அது படமாக்கி இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, உறவு சிக்கல்களோட ரொம்ப அசிங்கமா பல கதைகள் இருக்கும். அதை படிக்கும் போதே நமக்கு ஒரு மாதிரி கொமட்டை மூடி வச்சிருவோம். அந்த மாதிரி தான் பல கதைகள் திருவிளையாடல் புராணத்தில் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு ரொம்ப தெளிவா எது தேவையோ, தமிழ் மக்களுக்கு எது கொடுக்கணுமோ அதை அழகா ஏபி நாகராஜன் எடுத்து பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஏபி நாகராஜனை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு எவ்வளவோ தொழில்நுட்பம் வந்துருச்சு. வந்த பிறகு கூட நம்மளால அதை ரசிக்க முடியல. ஆனா பெருசா தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்தில் அவ்வளவு பிரம்மாண்டப்படுத்தியிருப்பார். அதுலயும் குறிப்பா நீங்க உணரணும் அப்படின்னா, ஆரம்பத்தில் எடுத்த உடனே ஒரு கைலாய காட்சி பண்ணியிருப்பார். அதுல அப்படித்தான் கைலாயம் இருக்குமா அப்படின்னு யாரும் பார்த்ததும் இல்லை. ஒருவேளை யாரும் போய் பார்த்திருந்தா கூட நமக்கிட்ட சொன்னது கிடையாது. ஆனா அவ்வளவு பிரம்மாண்டப்படுத்தியிருப்பார். சிவபெருமானே பார்த்தாருன்னா ஏபி நாகராஜன் எப்பா பின்னிட்டப்பா, நானே பார்க்காத கைலாசத்தை படைச்சிட்டப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு பிரம்மாண்டப்படுத்தியிருப்பார். ஒவ்வொரு காட்சியும் பிரம்மாண்டப்படுத்தி நீங்க அதில் இருக்கக்கூடிய வசனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வசனங்கள் முழுக்க முழுக்க தெள்ளு தமிழ்ல செந்தமிழ்ல இன்னைக்கு கேட்டா கூட பல பேருக்கு வேற ஒன்றும் இல்லைங்க. அன்னைக்கு பழைய சினிமாக்களை ஒரு 25 சினிமாக்களை நீங்க திரும்ப திரும்ப பார்த்தீங்க இல்லை கேட்டீங்க அப்படின்னா தமிழ் மொழியை கத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப செறிவான மொழி நடை உள்ள திரைப்படம் இந்த திருவிளையாடல். இன்னும் சொல்ல போனால் இதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னா, பல சொற்கள் இதில் அதுலேயும் வந்து தர்மியும் சிவபெருமான உரையாடுறது இருக்குல்ல, அந்த பிரிக்கக்கூடாதது என்னவோ பிரிப்பது என்னவோ சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும், இந்த மாதிரி சொற்கள் இருக்கு இல்லையா, இது பெரும்பாலும் இன்னைக்கு வரைக்கும் பல பள்ளிகளில் கல்லூரிகளில் அந்த நாடகத்தை நடத்துறதுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. என்னன்னு சொல்ல போனால் இதில் வரக்கூடிய பல மொழிகள் குறிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா, நக்கீரா என்னை நன்றாக பார் அதுவாக இருக்கட்டும், அதே மாதிரி இவர் பாலையா பேசக்கூடிய என்னடா இது இந்த மதுரைக்கு வந்த சோதனை அப்படிங்கிறதா இருக்கட்டும், இதில் பல சொற்கள் இப்பவும் மக்கள் மொழியில புழங்குறது அப்படிங்கிறது இந்த படத்துடைய மிகப்பெரிய வெற்றி. ஏ.பி. நாகராஜன் பண்ணியிருப்பாருங்க. சரி, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ன பண்ணார் அப்படின்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை விட்டுட்டு இப்படி ஒரு படத்தை நீங்க நினைச்சே பார்க்க முடியாது,
நீ புலம்பியது என் காதில் விழுந்தது.
கற்பனை கூட பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய அந்த நடை, உடை, பாவனை, அந்த மொழி, அசைவு, திரும்புறது அத்தனையுமே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்படி ஒரு நடிகன் கிடையாது. இன்னைக்கு உள்ள நடிகர்கள் நடிக்க முடியாதுன்னு என்னால் சவாலோட சொல்ல முடியும். ஏன் சொல்ல முடியும் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ் மொழி நடை மாறிடுச்சு. அதுக்கு நீங்க பெரிய உதாரணம் வேணும் அப்படின்னா, பொன்னியின் செல்வன்ல நடித்த பெரும்பாலான கேரக்டர்கள் தமிழ் மொழி பேசுற மாதிரி இருக்கும், ஆனால் வெளிநாட்டுக்காரன் வந்து தமிழ் பேசுற மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த மொழி நடை கூட மாறிடுச்சு. ஆனால் நடிகர் சிவாஜி கணேசனுடைய மொழி நடை அவ்வளவு சிறப்பாக இருக்கு. என்னன்னு சொல்ல போறா, ஒரு 5-6 கதாபாத்திரத்தில் பண்ணியிருப்பார். ஒன்று சிவபெருமான். சிவபெருமானா பண்றப்ப அச்சு அசலா கடவுள் நம்ம இங்கே பார்த்தோம், சிவபெருமான் மாதிரியே பண்ணியிருப்பார். அந்த சாந்த சுரூபியா அறிவு ஜீவியா பண்ற அதா இருக்கட்டும். அதுக்கடுத்து அதே சிவபெருமான் இவரா வருவார் தெரியுமா உங்களுக்கு, புலவரா வருவார் இல்லையா? புலவரா வர்றப்போ மனுஷன் அந்த செருக்கு, ஞான செருக்கை காட்டுறது, திரும்புறது, வைக்கிறது அனைத்தும் அதுல ஒரு பக்கம் வெளுவெளுன்னு வெளுத்திருப்பார். அதுலயே அப்படியே கவனிச்சு பாருங்களேன், மீனவனா வருவார். நான் இப்பவும் ஆச்சரியப்படுற ஒரு இடம் என்ன அப்படின்னா, அந்த சுறாமீனை குத்திட்டு மனுஷன் அந்த மணல் வெளியில நடந்து வருவார், கடற்கரை மணல் வெளியில. அப்படி ஒரு நடிகர் இன்னைக்கு நடக்க முடியுமா அப்படின்னா, அவரே 64 வகையான நடை நடப்பார் அப்படிங்கிறாங்க. அப்படி நடந்து வரும்போது நீங்க திரும்ப திரும்ப அந்த காட்சியை போட்டு பார்க்கணும், அவ்வளோ அழகா இருக்கும். அதே நடிகர் சிவாஜி கணேசன் தான் இன்னொரு பக்கம் விறகு வெட்டியா வருவார். விறகு வெட்டியா வரும்போது அவர் பண்ற சேட்டைகள், அட்ராசிட்டி இருக்க தாங்க முடியாது.
பிறக விட உன் பேச்சு நல்லா இருக்குப்பா.
<laughs> தாயே, பேச தெரியலன்னா உங்ககிட்ட எல்லாம் பொழைக்க முடியுங்களா?
அந்த அளவுக்கு மதுரை தமிழ்ல மனுஷன் பின்னி பெடல் எடுத்திருப்பார். இதுல என்ன விஷயம் தெரியுமா, நடிகர் சிவாஜி கணேசனுக்கு இதுல ஒரு பெரிய சவால் இருக்கும். என்ன சவால் அப்படின்னா, நீங்க தர்மியா ஏன் இவர் நடிச்சிருப்பார் நாகேஷ், இவர் புலவரா நடிச்சிருப்பாரு. புலவரா நடிக்கும் போது செந்தமிழ்ல பேசணும். ஆனா தர்மி என்ன அப்படின்னா, அது ஒரு வகையான கேரக்டர், எப்படி வேணாலும் பேசலாம். அப்ப நாகேஷ் வந்து விட்டு அடிக்கிறது இருக்கு இல்லையா, விட்டு அடிக்கிறதுனா அப்படியே மக்கள் மொழியில என்ன வேணாலும் பேசுறதுக்கு ஈடு கொடுத்து செந்தமிழ்ல பேச முடியாது. ஆனா நடிகர் சிவாஜி கணேசன் பேசி ஜெயிச்சிருப்பாரு.
என்னங்க ரொம்ப கடவுள் மாதிரி பேசுறீங்க?
அதுவும் உண்மை. நான் முற்றும் கடந்தவன்.
இதே படத்துல பாலையா நடிகர் sivaji கணேசன்ட்ட படாத பாடுபடுவார். அவர் தேர்ந்த நடிகர் அப்படிங்கிறதுனால தான் அவர் இவருக்கு இணையா பண்ணியிருப்பார். எந்த இடத்த அப்படின்னா, இவர் விறகு வெட்டியா வந்து நாகேஷ் பேசுறது மாதிரி நான் கலோக்கியெல்லாம் அடிப்பார். ஆனால் அவர் ஒரு பாகவதர் அப்படிங்கிற வகையில் அப்படியே செந்தமிழில் நின்றுக்கிட்டு இவரோட நின்று சரிசமம் பேசிப்பார். இந்த அளவுக்கு பல போட்டிகள் நிறைஞ்ச திரைப்படம் இந்த திரைப்படம். இதுலையும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஏபி நாகராஜன் சொன்னலையா, அவர் எங்க நிற்கிறார் அப்படின்னு இந்த படத்தை, இந்த திருவிளையாடல் படத்தை, திருவிளையாடல் புராணத்தை தமிழ் படமா காவியமா மாத்தினதுல பெரிய கெட்டிக்காரர் எங்க அப்படின்னா, இப்ப பாலையா வந்து ஹேமநாத பாகவதர் அப்படின்னு வருவார். இது சினிமாவில். ஆனால் திருவிளையாடல் புராணத்தில் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஏமநாதன் அப்படின்னு போட்டிருப்பார் பரஞ்சோதி முனிவர். ஆனால் ஏன் ஏமநாதனை தமிழ்ல ஹேமநாத பாகவதர்னு ஏபி நாகராஜன் மாத்தினார்னா, இதுதான் அவருடைய சூட்சுமம் இருக்கு. ரெண்டுக்கும் பிரிப்பார். தமிழன்ட்ட இன்னொருத்தன் வந்து அசிங்கப்படுத்தி போட்டி போடுறான், அவனை இறைவன் வந்து என் தமிழ் பெருசுறான விரட்டி அடிக்கிறாரு அப்படின்னு காட்டுறதுக்காக, அவன் வடநாட்டுக்காரங்கிறதுக்காக ஹேமநாத பாகவதர்னு அப்படியே மாத்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ள அப்படி பல விஷயங்கள் இருக்கு. சரி, நடிகர் sivaji கணேசன் தானே அப்படின்னா, அவருக்கு இணையா ஒரே ஒரு இடத்துல வந்துட்டு பின்னி படம் எடுக்கக்கூடிய அன்னைக்கு நாகேஷ், இன்னொரு பக்கம் பாலையா, இன்னொரு பக்கம் டிஆர் மகாலிங்கம், இன்னொரு பக்கம் நீங்க இந்த அம்மா வந்தாலே படம் ஓடிருங்கிற அளவுக்கு படத்துல ரொம்ப அழகா, உண்மையிலேயே ஔவைனா யாரு நமக்கு தெரியாது. ஆனால் பல பேர் இன்னைக்கும் ஔவையா கேபி சுந்தரமலத்தை நினைக்கிறாங்க. அப்போ கேபி சுந்தரம்பாள் இதுக்குள்ள பண்ணியிருக்கக்கூடிய அந்த நடிப்பு, சாவித்ரி, இப்படி பல கேரக்டர்கள், ஒருத்து முத்துராமன், அதே மாதிரி தேவிகா, இப்படி பல பேர் நடிச்சு இந்த படம் முழுக்க முழுக்க ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு நடிச்ச திரைப்படமாக அதுக்குள்ள இருக்கும். இதுக்குள்ள இன்னொருத்தரை சொல்லி ஆகணும். யார் அப்படின்னா கவியரசர் கண்ணதாசன். கவியரசர் கண்ணதாசன் எப்படி அப்படின்னா, அவருடைய புலமைக்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். எல்லாரும் சொல்லக்கூடிய படம் ஞானம் பழத்தை புழிஞ்சு அப்படின்னு கிண்டல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இதுல வரக்கூடிய பாட்டு இருக்குல்ல, பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு கவியரசர் கண்ணதாசன் எழுதுனது. அதே நேரத்தில் ஞான பழத்தை புழிந்து அது அவர் எழுதலை. அது யார் அப்படின்னா தவத்திரு சங்கரதாசாமிகள் எழுதுனது அன்னைக்கு நாடகத்துக்காக. அது கேட்டுட்டு இதையும் கேட்டீங்கன்னா ரெண்டுமே ஒரு செறிவான மொழிநடையில இருக்கும். அப்ப கவியரசர் கண்ணதாசன் எவ்வளவு செறிவான மொழிநடையை கையாண்டிருக்காரு அப்படின்னு நம்ம இதுக்குள்ள உணர முடியும்னு வச்சுங்களேன். இதுக்குள்ள இன்னொருத்தர் இருக்கார். யார் அப்படின்னு இன்னொருத்தர் கூட சொல்லி ஆகணும். யாருன்னா TM Soundararajan. TM Soundararajan நடிகர் sivaji கணேசனுக்கு இணையா குரல்ல நடிச்சிருப்பார். எங்க அப்படின்னா பாட்டும் நானே பாவம் நானே பாட்டு வருது இல்லையா, இந்த பாட்டுல நீங்க இவர் உடல் மொழியில மாத்தணும், கண்ணுல மாத்தணும். ஆனா இவருக்கு என்ன மாத்துறாரோ அதை அப்படியே டிஎம் சௌந்தரராஜன் மாத்தணும். டிஎம் சௌந்தரராஜன் அச்சு அசலா ஒரு விறகு வெட்டி எப்படி வந்து ஒரு இறைவனா மாறுறாங்கிறத தன்னுடைய குரல் அவ்வளவு அழகா காட்டியிருப்பார். இதுல இது ஒண்ணு. இன்னொன்னு கேவி மகாதேவன், இவரை கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன் கேவி மகாதேவனை சொல்லி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அத்தனை பாடல்களும் தேன். எல்லாரும் பாடுறது பாட்டும் நானே பாவம் நானே பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, இப்படி எல்லா பாடையும் விறகு வெட்டி பாடுற பாட்டு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆனா இதுல சொல்ல வேண்டிய ரெண்டு பாட்டு இருக்குங்க. எது அப்படின்னா, நீங்க தமிழை உச்சத்துக்கு கொண்டாடின ஒரு பாட்டு பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் அப்படிங்கிற பாட்டு தேவிகாவுக்கும் முத்துராமனுக்கும் இருக்கும். இதுக்குள்ள நாதசுரம் பீஸ் போட்டிருப்பார் பாருங்க. அது கேவி மகாதேவனுக்கு மட்டும் நாதசுரம் எப்படி கிடைக்கும்னு தெரியாது. அவ்வளவு இனிமையா இந்த பாட்டை பண்ணியிருப்பார். இதை பெரும்பாலும் பல பேர் பேசுறதில்லை. இதுல இன்னொரு பாட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நீலச்சேலை கட்டிக்கொண்ட சமுத்திர பொண்ணு அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை நீங்க கேட்டு பாருங்களேன், என்ன மொழி நடை, என்ன இசை, அவ்வளவு அழகா இருக்கும். இதையும் தாண்டி கேவி மகாதேவன் உச்சாணி கொம்புல போய் நிற்கிற ஒரு இடம் இருக்கு தெரியுமா? எது அப்படின்னா ஆரம்பத்தில் காட்டக்கூடிய கைலாய காட்சி. கைலாய காட்சியில் அது ஒவ்வொருத்தரும் இந்த இசை கருவி மீட்டுறது இருக்குல்ல, அந்த மீட்டுறதுக்கு மனுஷன் பண்ணியிருக்க அந்த பாடு இருக்கு பார்த்தீங்களா, சும்மா பின்னு பின்னுன்னு பின்னி பெடல் எடுத்திருப்பார். நீங்கள் ஒவ்வொன்றையும் கவனிச்சு பாருங்களேன், இசையிலையும் சரி, மொழியிலையும் சரி, அதே மாதிரி காட்சியிலையும் சரி, நடிப்புலையும் சரி, வசனத்திலையும் சரி, அத்தனையிலையும் ஒருத்தரை ஒருத்தர் போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு பண்ணதுனால தான் இந்த படம் இப்போ வரைக்கும் உச்சாணி கொம்புல இருக்கு. 60 ஆண்டுகள் கழிச்சு ரசிகர்கள் கொண்டாடி தீர்க்கக்கூடிய படமா இருக்கு. இப்போ நீங்க டிவிலையோ இல்லை நீங்க திரையிலேயோ பார்த்தா அந்த பிரம்மாண்டத்துக்கு குறைவில்லாத படமா இருக்கு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களும் தங்களுடைய முழு திறமையும் காட்டின திரைப்படம். நன்றி, வணக்கம்.